அனைவருக்கும் வணக்கம். இந்த உதாரண பதிவில் அதாவது சூரியன், குரு, ராகு இவர் மூன்றுவரும் சேர்ந்திருக்கிற நிலையில் அந்த இடத்தில் பலன்கள் எப்படி இருக்கும்? அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, ராகு மூவரும் சேர்ந்திருக்கிற நிலையில் குரு சூரியனால் அஸ்தங்கப்படுகிறதா அல்லது ராகுவால் கிரகணப்படுகிறதா, இருவரும் ராகுவால் கிரகணப்படுகிறார்களா என்பதை அவர்கள் இணையும் தூரத்தை வைத்துத்தான் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதக அதாவது இருவருக்குள்ளான டிகிரி அமைப்பு, ஸ்தான பலம் இவற்றையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் அங்கே குரு சூரியனுடன் அஸ்தங்கமாயிருக்கிறாரா அல்லது குரு ராகுவால் கிரகணப்படுத்தப்படுகிறாரா அல்லது சூரியன் குரு இருவரும் ராகுவால் கிரகணப்படுத்தப்படுகிறார்களா என்பதை நாம் டிகிரி அடிப்படையில் தான் ஆராய வேண்டும். இந்த அமைப்பில் இந்த கிரக அமைப்பு இணைவு எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை ஒரு உதாரண வீடியோ மூலம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 26/3/1987 6:15 AMங்கிற அளவில் பிறந்திருக்கார். மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம், மீன லக்னம். லக்கணத்தில் சூரியன், குரு, ராகு, இரண்டாம் இடத்துல செவ்வாய், ஏழாம் இடத்துல கேது, 9ல சனி, 11ல சந்திரன், 12ஆம் இடத்தில் புதன், சுக்கிரன். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது லக்கணம் ஆட்சி பெற்ற கிரகத்துடன் ராகு இணையக்கூடாது. இணையும் பொழுது இருவருமே நல்ல பலன்களை செய்ய மாட்டார்கள். இங்கே சூரியனும் ராகுவால் கிரகணப்படுத்தப்படுகிறார். எனவே சூரியன் குருவை அஸ்தங்கப்படுத்தவில்லை. இங்கே ராகுவால் இரண்டு கிரகங்களும் கிரகணப்பட்டிருக்கின்றன. சூரியனும் குருவும் இரண்டும் ஒரே டிகிரியில் இருந்தாலும் ராகுவுடன் 8 டிகிரிக்குள் இணைந்திருப்பதால் இரண்டு கிரகங்களும் வலு குறைந்திருக்கின்றன. அதே சமயத்தில் அங்கே ஆட்சி பெற்ற குரு ஓரளவு வலுத்தன்மையுடன் தான் இருப்பார். அதாவது ஆட்சி பெற்ற கிரகத்துடன் இணையும் ராகு தான் நல்ல பலன்களை செய்ய மாட்டார், அந்த இணைந்த கிரகத்தையும் நல்ல பலன்களை செய்ய மாட்டார் என்பது விதி. இந்த அடிப்படையில் இந்த ஜாதகருக்கு இன்னும் திருமணமாகவில்லை. ஏன் திருமணமாகலை? ஏழாம் அதிபதி திக்பலத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கார். ஆனால் காரகன் சுக்கிரன் டிகிரி அடிப்படையில் அமாவாசைக்கு நெருங்கிய சந்திரனுடன் இணைந்திருக்கிறார். ஏழாம் வீட்டோடு ராகு கேதுக்கள் சம்பந்தப்படுகின்றன. ஏழாம் அதிபதி திக்பலத்துக்கு பக்கத்தில் தான் இருக்கார். அதாவது ஒருவருக்கு திருமணம் நடந்தால் என்ன நடக்க வேண்டும்? புத்திர பாக்கியம் கிடைக்க வேண்டும். இங்கே ஐந்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார், அமாவாசை சந்திரனும் பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்தாலும் அவர் அமாவாசைக்கு நெருங்கிய சந்திரனாக இருக்கிறார். இந்த அமைப்பில் புத்திர பாக்கியம் இவருக்கு தாமதப்படுகிறது. அதனால் திருமணமும் தாமதமாகிறது. அதாவது இந்த ஜாதகர் ஐடி ஓரியன்டில் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட ஒரு துறையில் இருக்கார். அது ஓரியன்ட் துறையில் தான் இந்த ஜாதகர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இந்த ஜாதகருக்கு திருமணம் அதாவது பரிகாரம்லாம் நிறைய பண்ணிட்டார், திருமணம் இன்னும் நடக்கவில்லை. அதற்குண்டான காரணம்னா புத்திரகாரகன் குருவும் புத்திரஸ்தானமும் புத்திரஸ்தானாதிபதி மூவரும் கெட்டிருக்கிறார்கள். இந்த அமைப்பில் இவருக்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும் என்பதுதான் இந்த ஜாதகருடைய கேள்வி. அதற்கு முன்னதாக இங்கே சூரியன் குருவின் ஒட்டுமொத்த பலன்களை ராகு தர முடியாது. குருவை முழுமையாக ராகுவால் கிரகணிக்க முடியாது. எனவே என்ன இருந்தாலும் குரு அங்கே ஆட்சி பலத்துடன் இருப்பதால், அவருடன் ராகு இணைந்திருப்பதால் தற்சமயம் இந்த ஜாதகருக்கு குரு திசையின் இறுதி பூர்த்தியான குரு ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. ராகு திசையில் அவருடைய தந்தையாருக்கு உடல் ரீதியான சம்பந்தங்கள் போன்றவை ஏற்பட்டிருக்கும். ஏனென்றால் சூரியன் ராகுவுடன் கிரகணமாகி இருக்கிறார். ஆனால் அதே சமயத்தில் சூரியன் குருவுடன் இணைந்திருக்கிறார். 9ஆம் வீட்டில் சனி இருந்தாலும் குருவின் ஓரளவு பார்வையிலாவது அவர் 9ஆம் வீட்டை பார்க்கிறார். 9ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கிறார். எனவே தந்தைக்கு பாதிப்புகளை தருமே ஒழிய தந்தைக்கு மாறாக அமைப்புகள் ஜாதகத்தில் இல்லை. இந்த ஜாதகர் அதாவது எனக்கு ஏன் திருமணம் ஆகவில்லை என்பதற்கு நிறைய ஜோதிடர்கள் உங்களுக்கு சுக்கிரன் 12ல் மறைஞ்சு போச்சு, புதன் 12ல் மறைஞ்சு போச்சு, அப்படியெல்லாம் இல்லை. 12ஆம் இடம் சுக்கிரனுக்கு மறைவு ஸ்தானம் என்பதே கிடையாது. அவர் அங்கே டிகிரி அடிப்படையில் அமாவாசைக்கு நெருங்கிய சந்திரனுடன் இணைந்திருப்பதால் தன்னுடைய காரகத்தை தர இயலாத நிலையில் இருக்கிறார். மேலும் பார்த்தீங்கன்னா லக்கணத்தில் ராகு இங்கே சூரியன் கெட்டு குருவத்தையும் அஸ்த கிரகணப்படுத்தி ராகு இருப்பதால் லக்கணமும் முழுமையாக கெடவில்லை, ஓரளவு வலுவுடன் தான் இருக்கிறது. லக்னாதிபதி கூட இங்கே ஓரளவு வலுத்தன்மையுடன் தான் இருக்கிறார். ஏனென்றால் அங்கே ஆட்சி நிலையில் இருக்கிறார். ஆட்சி பெற்ற கிரகத்துடன் இணையும் கிரகம் முழுமையாக அஸ்தங்கமோ கிரகணமோ அந்த கிரகத்தை பண்ண இயலாது என்பதற்கிணங்க இந்த ஜாதகருக்கு தற்பொழுது குரு தசையில் ராகு புத்தி போய் கொண்டிருக்கிறது. இந்த ஜாதகருக்கு எப்பொழுது திருமணம் நடைபெறும்? பார்த்தீங்கன்னா 37 38 வயசு ஆகுது, திருமணம் ஆகலை. திருமணம் நடக்குமா நடக்காதா? கண்டிப்பாக நடக்கும். திருமணம் உறுதியாக நடக்கும். எப்பொழுது நடக்கும் என்பதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கேள்வி. அதாவது குரு தசை ராகு புத்தி இப்படி போயிட்டு இருக்குது. புதன் அந்தரத்தில் இந்த ஜாதகருக்கு திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். ஏனென்றால் புதன் 7ஆம் அதிபதியாகி திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறார். உபயலக்கணங்களுக்கு 7ஆம் அதிபதி மறைய மாட்டார். அவர் நட்பு வீட்டில் இருக்கும்போது திக்பலத்துக்கு பக்கத்திலே இருக்கிறார். இங்கே சுக்கிரனும் புதனும் மறைந்து 7ஆம் பாவாதிபதியும் காரகன் சுக்கிரனும் மறைந்து விட்டார்கள் என்று கூறுவது உண்மையில் சரியான கருத்து அல்ல. திருமணத்துக்கு அதாவது ஏதாவது காரணம் சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த காரணத்தை கூறுகிறார்களே தவிர உண்மையாலும் திருமண தாமதத்திற்கான காரணம் அங்கே சுக்கிரன் அமாவாசை சேர்கிய சந்திரனுடன் இணைந்திருப்பதும், இரண்டாவதாக 5ஆம் பாவகம் பாவகாதிபதி குரு இவர்களெல்லாம் முழுமையாக பாதிக்கப்பட்டு இருக்கிறதும், திருமணம் நடந்தால் நடக்க வேண்டிய புத்திரபாக்கிய நிலை தாமதமாக இருப்பதும் இந்த ஜாதகருக்கு திருமண தாமதத்தை தருகிறது. 7ஆம் வீட்டோடு ராகு கேதுக்கள் சம்பந்தப்படுவது திருமணத்தை தாமதம் தருகிறது. ஆனால் திருமணம் பார்த்தீங்கன்னா அந்த குருதச ராகு புத்திலேயே அந்த ஜாதகருக்கு திருமணம் புத்திரபாக்கியம் இரண்டும் நடந்துவிடும். எனவே சூரியன் குரு ராகு இணையும் போது அவர்கள் எந்த நிலையில் இணைகிறார்கள்? இங்கு பார்த்தீங்கன்னா குரு ஓரளவு சுயத்தன்மையுடன் தான் இருக்கிறார். ஆனால் சூரியன் ராகுவால் இரண்டு கிரகங்களும் பிடிக்கப்பட்டு விட்டன. குரு இங்கே அஸ்தங்கம் அடையவில்லை, கிரகணம் தான் அடைந்திருக்கிறார். ஏனென்றால் சூரியனையே ராகு கிரகணப்படுத்தி இருக்கும் நிலையில் அந்த சூரியனால் குருவை அஸ்தங்கம் பண்ண செய்ய முடியாது. எனவே இங்கே சூரியன், ராகு, குரு மூவரும் இணையும் போது எந்த கிரகங்கள் அஸ்தங்கம் அடைந்திருக்கிறதா அல்லது கிரகணம் அடைந்திருக்கிறதா அல்லது இருவரும் கிரகணம் அடைந்திருக்கிறார்களா அல்லது கிரகணமோ அஸ்தங்கமோ அடையவில்லையா என்பதை டிகிரி அடிப்படையில் தான் நாம் தெரிந்து பலனறிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் இந்த ஜாதகருக்கு வருகின்ற குரு திசை நடந்து கொண்டிருக்கிற குரு திசையில் ராகு புத்தியிலேயே திருமணம் ஏற்பட்டு புத்திர பாக்கியம் கிடைத்துவிடும். ஏனென்றால் காரகன் குருவுடன் ராகு இணைந்திருப்பதால் அந்த ராகுவனுடைய குருவனுடைய காரக விஷயத்தை ராகு தர கடமைப்பட்டவர் என்பதால் இந்த ஜாதகருக்கு திருமணம், புத்திரபாக்கியம் போன்ற விஷயங்கள் குரு திசை ராகு புத்தியில் நடைபெறும். சூரியன், ராகு, குரு அல்லது வேறு கிரகங்கள் இணைந்தாலும் அந்த இணை மூன்று கிரகங்களுக்கு உண்டான இடைவெளி அமைப்பு, இணையும் தூரம் இவற்றை பொறுத்துத்தான் அந்த கிரகம் அஸ்தங்கமா கிரகணமா இருவரும் கிரகணமா என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.